என்கிறான். ஆனால் அடுத்த தெருவில் உள்ள பார்ப்பான் என்னை பார்த்தால் தீட்டு என்கிறான். ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் வருகின்ற ஒருத்தன் என்னை கையை தொட்டு கட்டி பிடிச்சி கட்டி அணைத்து கையை குலுக்கி தொட்டு பேசுறான். பக்கத்து தெருவில் இருக்கிற பாப்பான் என்னை பார்த்தா தீட்டு என்கிறான். என்னை தொட்டு பேசுகிற வெள்ளைக்காரன் அந்நியனா, பார்த்தால் தீட்டு என்கிற பார்ப்பான் அந்நியனா என்று பெரியார் கேட்டதும் பார்ப்பான் தான் ஒரு அந்நியன் என்று நானும் ஒத்துக்கொள்வேன். ஒரு அந்த காலத்தில் ஒரு காலத்தில் ஜெர்மானியனுக்கு ஒரு பிரெஞ்சுக்காரன் எப்படி அந்நியனோ, ஜெர்மானியனுக்கு ஒரு பிரெஞ்சுக்காரன் எப்படி அந்நியனோ, ஒரு வெள்ளைக்காரனுக்கு ஒரு நீக்ரோ எப்படி அந்நியனோ, அது போலவே சூத்திரர்களுக்கும் தீண்டத்தகாதவர்களுக்கும் அந்நியனாவான் பார்ப்பான். பிறக்கவில்லை என்றால், பிறக்கவில்லை பெரியார் என்றால் இறப்பு குழியினில் இனமக்கள் வீழ்ந்திடுவார். பிறக்கவில்லை பெரியார் என்றால் இறப்பு குழியினில் இன மக்கள் வீழ்ந்திருப்பர். பதவி அரசியலில் படகினில் பயணித்திருந்தால், பதவி அரசியலில் படகினில் பயணித்திருந்தால் பார்ப்பனிய திமிங்கலம் நம்மை பசியாறி இருக்கும். அரசியலும் நம் பக்கம் நடக்கிறது என்றால், அரசியலும் நம் பக்கம் நடக்கிறது என்றால் அரசியல் பாதையை ஐயா துறந்ததினால், அரசியல் பாதையை ஐயா துறந்ததினால் பாசித்த பாம்புக்கு ஒவ்வாமையாக, பாசித்த பாம்புக்கு ஒவ்வாமையாக தமிழ் நிலம் தழைத்திருக்கிறது என்றால் தந்தை பெரியார் தம் கைத்தடியார். பெரியார் கொள்கை என்னும் பகுத்தறிவு பேராறு பாய்கிறது எங்கெங்கும் நாடு கோடுகளை தாண்டியே. பெரியார் கைத்தடி ஐயா அவருடைய தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் அன்று பெரியார் திடலிலே நமது முதல்வர் அவர்களை அழைத்து அவருக்கு சிறப்பு செய்து அவருக்கு அவர் பரிசளிக்கிறார் நமது ஆசிரியர் ஐயா அவர்கள். அது என்ன பரிசு என்றால் பெரியாருடைய கைத்தடி. அதை வாங்கிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நேரம் திகைத்து நின்று பேச நான் தழுக்க அவர் சொல்கிறார், இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு அப்படி என்ற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது என்றால் அதை விட பெரிய எனக்கு சிறப்பு வேண்டாம் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்று சொன்னார். எனவே தோழர்களே, பெரியாரின் கருத்து இந்த சங்கி பசங்க கூட இப்ப சும்மாதான் இருக்கானுங்க, சங்கி எல்லாம் கூட அடங்கிட்டானுங்க, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பெரியாரால் பயன் பெற்று, பெரியாரால் வளர்ந்து, பெரியாரால் வாழ்ந்து, பெரியாரால் பெருமகனாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூத்திர சமுதாயத்தை சேர்ந்த எந்த சூத்திரனுக்காக பாடுபட்டாரோ அந்த சூத்திர பயல்கள் இன்னைக்கு பெரிய இடத்துல வந்து இந்த மூணு சினிமாக்காரனுங்க ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு அவரை இழிவுபடுத்துறானுங்கன்னா அது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு வீட்டுல நாலு குழந்தைங்க இருக்குன்னு சொன்னா ஒண்ணு அப்படி இருக்கும், ஒண்ணு அப்படி இருக்கும். அதனால நாம தான் அந்த சினிமாக்காரன் மூணு பேரையும் மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பகுதி தலைவர் தோழர் இரணியன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக தந்தை பெரியாருடைய கருத்துக்களை இந்த சமூகத்தில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலம் தமிழ் மண் சமத்துவ மண்ணாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு தொடர்ந்து திராவிடர் கழகம் அதன் நட்பு சக்திகள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வந்திருக்கின்றன. இந்த தமிழ் மண்ணை சமத்துவமாக வைத்துக் கொள்வதில் இந்த இயக்கங்கள் தான் முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பிப்ரவரி பதினைந்தாம் நாள் திராவிடர் கழகத்தின் திராவிடர் கழகத்தின் செயற்கூட்டம் நடந்து சிதம்பரத்தில் நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்தில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த பதினான்கு தீர்மானங்களும் தமிழ்நாட்டின் வளம வளத்தை காப்பதாகவும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சியை கொடுப்பதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் அமைந்தது. அந்த வகையில் அந்த தீர்மானத்தை விலக்கி இப்பொழுது இந்த திருமுல்லைவாயில் பகுதியில் திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் தெருமுனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தோழர்கள் மறுபடியும் தோழர்கள் அவர்களை வணங்க வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய தோழர்கள் தமிழ்மணி அவர்கள் தன்னுடைய கருத்தை ஆரம்பித்து வைப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த கூட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட கழக தோழர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி சிதம்பரத்தில் நடந்த திராவிடர் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பதினாலு தீர்மானங்களை வலியுறுத்தி இங்கே மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்களின் முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு செங்கல்பட்டில் தொடங்கி இன்று வரை இயற்றிய தீர்மானங்களை முன்னிறுத்திதான் இந்த சமூகம் மேம்பட் மேம்பட் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்று தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்க மாநாட்டில் கொண்டு வந்த தீர்மானம் தான் பெண்களுக்கு சொத்து உரிமை, அனைவருக்கும் அனைத்தும் என்று உள்ளடக்கி இன்று வரை சமூகத்துக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த அந்த சிதம்பரம் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பதினாலு தீர்மானங்களில் முக்கியமான ஒரு இரண்டு தீர்மானங்களை நான் இங்கே விளக்கி பேச இருக்கிறேன். அதில் ஒன்று, சிதம்பர நடராஜர் கோயில் உள்ளே நுழைவதற்கான, அதாவது அந்த தெற்கு வாசல் பகுதி இன்னும் தீண்டாமை சுவர் மூடி இருக்கிறது, அதை அகற்ற கோரி தீர்மானம் ஒன்று. நண்பர்களை நினைத்து பாருங்கள், தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடக்க முடியாது, தோளில் துண்டு அணிய முடியாது, காலில் செருப்பு போட முடியாது, எச்சில் துப்ப முடியாது, இப்படி பல தடைகளை பார்ப்பனர்களால் நாம் இழந்து வந்திருக்கின்றோம். அவைகளெல்லாம் தந்தை பெரியாரின் கொள்கையால் உடைத்தெறிந்து இன்று இந்த சமூகம் படித்து முன்னேறி எவ்வளவு மேம்பட்டிருக்கின்றது. அந்த சிதம்பரத்தில் நடராஜர் சிலை, நடராஜரை வணங்குவதற்காக தாழ்த்தப்பட்டவர்கள் உள்ளே நுழைய முடியாது. அப்படி நுழைவதற்காக சிதம்பரத்தில் நந்தனார் என்றவர் பெரும்பேரும் நடராஜரை எப்படியாவது உள்ளே நுழைந்து சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் திரும்பவும் வாசலில் வந்து போராட்டம் பண்ணுவார். தில்லைக்கு போய் வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி சிதம்பரத்தில் வந்து போராட்டம் நடத்துவார் வாசலில் நின்று. இவருடைய ஆர்வத்தை கெடுக்கும் வகையில் பார்ப்பனர்கள் சதி செய்தார்கள். நந்தா, நீ சிவ நீ சிவனை பார்க்க வேண்டும் என்றால் உன்னுடைய பரக்கோலத்தை நீ கழித்து விட்டு நீ உள்ளே வா என்று சொல்லி அங்கே யாக குண்டம் வளர்த்து நந்தனை உள்ளே இறங்க சொல்லி உன்னுடைய அந்த இழுமலையை கழித்து விட்டு நீ சிவனை போய் பார் என்று சொன்னவுடன் நந்தனும் பக்தியின் ஆர்வத்தில் உள்ளே இறங்கினார். இறங்கியவர் மீண்டு வரவில்லை. இதுதான் சிதம்பர ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. அவர் சென்று அந்த தெற்கு வாசல் பகுதி இன்னும் மூடியே இருக்கின்றது. அதை தகர்க்க சொல்லிதான், அகற்ற சொல்லிதான் நாம் தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். நினைத்து பாருங்கள், இன்று தாழ்த்தப்பட்டவர்களும் சரி பிற்படுத்தப்பட்டவர்களும் சரி இன்று எல்லா துறையிலும் நுழைந்து விட்டோம். கடைசியாக தந்தை பெரியார் அறிவித்த போராட்டம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும். அது கூட இன்று நடக்கக்கூடிய திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து இன்னைக்கு சில கோயில்களில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்று அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அந்த சுவர் இன்னும் தடையாக இருக்கின்றது. தீண்டாமை தீண்டாமை இன்னும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் அந்த சுவரை அகற்ற கோரி தீர்மானம். அடுத்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்ட தமிழ்நாடு. தமிழ்நாடு ஒவ்வொரு முறையும் வஞ்சிக்கப்படுகிறது. ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய நிதியை மறுக்குகிறது. அதாவது எல்லா மாநிலங்களுக்கும் சரி சமமாக கொடுக்கக்கூடிய அந்த நிதியை மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அதிகமாக, அதாவது பார்ப்பனர்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி அதிகமாகவும் பிஜேபி அல்லாத ஆளக்கூடிய அல்லாத மாநிலங்களுக்கு குறைவாகவும் கொடுக்கிறார்கள். அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வஞ்சிக்கப்படுகிறது. இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு மிக சிறப்பாக எடுத்துக்காட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கல்வியிலும் மருத்துவத்திலும் பொருளாதாரத்திலும் இன்றைய தமிழ்நாடு மேலோங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் தந்தை பெரியார், திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கி தந்தை பெரியார் அவர்கள் பிரச்சாரம் செய்து பேரறிஞர் அண்ணாவால் கலைஞர் அவர்களால் இன்று மேலோங்கி இருக்கின்றது எல்லா வகையிலும் தமிழ்நாடு. அதை பொறுக்க முடியாத பாரதிய ஜனதா அரசு நம்மளை எல்லா வகையிலும் வஞ்சிக்கின்றது, முக்கியமாக கல்வியில். ஏன்னா பார்ப்பனர்களுக்கு வந்து படிக்கிறது பிடிக்காது. யாரு நம்ம அவன் மட்டும் தான் படிக்கணும். சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கூட கல்வியை மட்டும் கொடுக்காத அப்படின்னு மனு தர்மத்திலே இருக்கு. அதே மாதிரி அவன் படிச்சான்னா அவன் நாக்கை இழுத்து வச்சு அரு, காதால கேட்டான்னா காதை ஈத்த காய்ச்சி ஊத்து. இதுதான் மனு தர்ம சட்டம், வெள்ளைக்காரன் வரைக்கும் முன்னோக்கி வரைக்கும். இன்று நம்ம படிச்சு இன்னைக்கு மேலோங்கி இருக்கிறோம். அது அவங்களால பொறுக்க முடியல. அதனால இவங்களுக்கு எப்படியாவது கல்விக்கு போகக்கூடிய நிதியை தடுத்து இன்று வரை இன்னும் வரவில்லை. ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல. அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், நீ பத்தாயிரம் கோடி வந்தாலும் சரி உன்னுடைய மும்மொழி கொள்கை எதுவும் தேவையில்லை. நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம அப்பா படிச்சிருக்காரா, தாத்தா படிச்சிருக்காரா, எல்லாம் கை நாட்டு தானே. நினைச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா என்ன காரணம்? அன்று அவங்க படிக்காம இருக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் இந்திய திணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒருத்தருக்கு இந்திய வந்தது. அன்னைக்கே பெரியார் அவங்க அடித்து விரட்டினார்கள். நினைச்சு பாருங்க, நம்ம வந்து அதாவது ஆங்கிலத்துல இன்னைக்கு நமக்கு இருமொழி கொள்கை இருக்கு, தமிழும் ஆங்கிலம் இருக்கு. ஆங்கிலத்துல ஃபெயிலாகி படிக்காம போனவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இதுல வேற நீ இந்தியும் படிச்சு பாஸ் பண்ணாதான் நீ அடுத்த வகுப்புக்கு போக முடியும்னா எத்தனை பேர் போக முடியும் நினைச்சு பாருங்க. அதனாலதான் நமக்கு மேல இந்தி திணிச்சுட்டே இருக்கான். நமக்கு தமிழே தெரியாது. இந்த தலைமுறைக்கு இப்போ படிச்சிருக்கோம். இதுக்கு முந்தின தலைமுறை, இப்ப நான் ரெண்டாவது தலைமுறை படிச்சிருக்கலாம். எங்க அப்பா படிக்கல, எங்க அப்பா படிச்சிருக்கா ஒரு அஞ்சாம் கிளாஸ் வரை படிச்சிருக்காரு. இப்ப அவருக்கு தமிழே தெரியாது. தமிழே நம்ம படி படிச்சு பாஸ் பண்ணணும், அடுத்தப்பறம் ஆங்கிலத்திலும் படிச்சு பாஸ் பண்ணணும், இதுல வேற ஹிந்திலையும் படிச்சு பாஸ் பண்ணாதான் அடுத்த வகுப்பு போக முடியும்னா எத்தனை பேர் போக முடியும்? இப்ப அதெல்லாம் உடைச்சி இன்னைக்கு இருமொழி கொள்கையை வச்சு இன்னைக்கு தமிழர்கள் படிச்சு மேலோங்கி இருக்கிறாங்க. அதை எந்த வகையிலாவது தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு நம்முடைய இங்க தமிழ்நாட்டுல திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இது போன்ற எண்ணம் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இன்று ஒன்றிய அரசுக்கு நெருக்கடியை கொடுத்து எப்படியாவது நமக்குண்டான நிதியை நாம் பெற்றே தீர்வோம் என்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று அனைத்து மாநிலங்களுடைய, அதாவது பாரதிய ஜனதா ஆளக்கூடிய இல்லாத மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் பொறுப்பாளர்கள் கூப்பிட்டு பேசி இன்று எல்லா மாநிலங்களும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வேலையை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாடு இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கின்றது. இதை இங்குள்ள தமிழர்கள் உணர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சிறப்பாக செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்திய கூட்டணிக்கும் ஆதரித்து மக்களை ஒன்று திரட்டி இன்னும் ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிதியை நாம் பெற வேண்டும். அந்த வகையில் இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமூகத்துக்கு இட்டு சென்ற இன்னும் நிறைய பணிகள் இன்னும் இருக்கின்றது. அதை சிறப்பாக செய்து முடிக்க இன்னும் இளைஞர்கள் திராவிட கழகத்தை நோக்கி வர வேண்டும். திராவிட கழகத்தின் தலைவர் அவர்கள் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தந்தை பெரியார் இட்டு சென்ற அந்த பணிகளை சிறப்பாக செய்து நம்மையும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இளைஞர்களை திராவிட கழகம் திராவிட திராவிடர் கழகம் நோக்கி வாருங்கள் வாருங்கள் என்று கூறி, நமது பெரியாருக்கு வங்கத்து தாகர் போல் தாடி உண்டு, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, செங்குற்ற தோற்றம் உடல் உண்டு, வெண் சங்குற்ற கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு, வெண் சங்குற்ற கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு, அதில் சாகுமறை ஒளி உண்டு, பம்பரமும் ஓய்வரும் சுற்றிய பின், பம்பரமும் ஓய்வரும் சுற்றிய பின், இவரோ படுகளமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூற்றாய் எதிரிகளை நடுநோக்கி மிடி ஒளியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொழியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்ப சொன்ன இங்கர்சாலாய் எப்போது பேசுகின்ற ஏதன்ஸ் நகரத்தின் சாக்ரட்டிஸாய் ஏன் என்று கேட்பதில் வைரஞ்ச வாழ்ந்தர எம்பெரியார் வாழ்ந்துட்டார். எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூற்றாய் எதிரிகளை நடுநோக்கி மிடி ஒளியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொழியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கு மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏதன்ஸ் நகரத்தின் சாக்ரட்டிஸாய் ஏன் என்று கேட்பதில் வைரநெஞ்சு வாழ்ந்தராய் எம்பெரியார் வாழ்ந்துட்டார். நன்றி, வணக்கம்.
நன்றி. அஹ் அருமையானது ஒரு கருத்துரை எடுத்து வைத்தார் நம்முடைய தமிழ் மணி அவர்கள். அடுத்ததாக மாவட்ட தலைவர்.